நம்ம வீட்டில் வந்து எல்லாமே நான் பண்ணுறேன், ஆனாலும் வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு தூபத்தை பயன்படுத்தி பாருங்கள். என்னென்னா, ஒன்று dasangam. இந்த dasangam அப்படிங்கிறத நான் வந்து கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து போட்டுட்டு வரேன். ஏன்னா நம்ம வீட்லேயும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. குழந்தைகள் இருக்காங்க, கணவர் வெளியில் போகிறாரு வராரு. நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு உட்காருவேன். அப்போ தான் கணவர் வந்து கோயிலுக்கு போகலாமா அப்படின்வாரு. இதோ இருங்க கொஞ்சம் வீடியோ முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஆமாம், நீ வீடியோக்கு உட்காந்தினா 1 மணி நேரம் ஆகும், அங்கே அது வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாங்களா, சாமி நட சாத்திடுவாங்க, கிளம்பு அப்படின்வாங்க. ஏங்க இப்போ தாங்க உட்காரேன் வீடியோ எடுக்கிறதுக்கு என்னங்க இப்படி ஏதாவது ஒன்று பேசும்போது சின்ன சின்ன விஷயங்கள் மனஸ்தாபங்கள் வரதான் செய்யும். இப்படி இதெல்லாம் வரும்போது அதற்கு பிறகு நான் யோசிப்பேன், கூப்பிட்ட உடனே நம்ம கிளம்பியிருக்கணும், நாம் ஏன் இதெல்லாம் சொல்லியிருக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். கணவரும் ஆமாம் உனக்கும் எப்போதான் டைம் கிடைக்குது நீ வீடியோ எடுக்கிறதுக்கு, சரி விடு அப்படின்னு. ஆனால் கிளம்பிடுவோம், கோயிலுக்கு போயிடுவோம், அது வேறு விஷயம். என்னென்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போது dasangam, நான் வந்து என்னுடைய குருநாதர் சொன்னது, dasangam பயன்படுத்துமா, dasangam வீட்டில் ஏற்றுங்க, பூஜையின் போது ஏற்றுங்க.